யோ, முதல்ல உன் பேரை மாத்தியா?
எதுக்கு சார்?
உன் பேர் பாண்டியராஜன், என் பேர் ஆனந்தராஜன். ரெண்டு பேர் சுருக்கமா ராஜன் வச்சுக்கிட்டோமா? கவர்மெண்ட்ல எனக்கு வர வேண்டிய லெட்டர்லாம் உனக்கு வந்துருது, உனக்கு வர வேண்டிய லெட்டர் எனக்கு வந்துருது. ஒரே கன்ஃபியூஷன்.
இதே குழப்பம் தான் சார் இங்கேயும்.
ம்
நிறைய பேர் நீங்க தான் நான் நினைச்சு ஏகப்பட்ட மரியாதை கொடுக்குறாங்க. இவ்வளவு ஏன் இந்த ஹெட்மாஸ்டர் வீடு இல்லைங்க, அவங்க கூட நான் தான் ஆபீசர் நினைச்சு நமக்கு ஏக மரியாதை.
ம் ஆ
எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சு. நீங்க வந்த பிறகு எனக்கு அந்த வீட்டில் மரியாதை குறைஞ்சிருக்கு.
யோ, யார் யார்கிட்ட மரியாதை எதிர்பார்க்கணும் ஒரு விவஸ்தை இல்ல. அந்த குடும்பமே ஒரு லூசு குடும்பம், அவங்க கிட்ட போய் என்ன பெரிய மரியாதை?
Correct sir. நான் இவ்வளவு நாளா இங்க இருந்து கண்டுபிடிச்ச விஷயத்த நீங்க வந்த ஒரே நாளே கண்டுபிடிச்சிங்க. அதனால தான் சார் நீங்க சீனியரு, நான் ஜூனியர்.
ஆ, நினைச்சேன். போய் லக்கேஜ் எடுக்க சொல்லு. நீங்க போற வாட்ச்மேன்ல?
நம்ம வாட்ச்மேனா? அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி சார். அவங்கள கவனிக்க அவனுக்கு சரியா இருக்குது. ரெஸ்ட் கிடைக்கும் போது அப்பப்ப வேலைக்கு வருவான்.
கல்யாணி, என்ன இருந்தாலும் ஆபீசர் ஆபீசர் தான்.
என்னங்க? ஆமாங்க, ஆபீசர் கலை அந்த முகத்துல சொட்டுது.
போயும் போயும் ஒரு வெறும் பயல நாம ஆபீசர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
இத்தனை நாள் நம்ம கிட்ட பழகிக்கிட்டு இருந்தானே, ஒரு வார்த்தை சொன்னானா நான் ஆபீசர் இல்லைன்னு?
திருட்டு பைய. நாளைக்கே சாப்பிட கூட்டு வர்றேன்.
யார திருட்டு போயிலையா?
ஆ, அவனை இல்ல, ஆபீசர.
கூட்டு வாங்க கூட்டு வாங்க. எதுக்கு நல்லா விசாரிச்சுக்குங்க, இவராவது ஆபீசர் தானான்னு.
ஆ, அது வாஸ்தவம் தான். நல்லா விசாரிக்கிறேன்.
எங்கடி போற? ஹாரன் சத்தம் கேட்டவொன்னு வந்துட்டான். இனிமே அந்த வெறும் பையில நீ பார்க்க கூடாது, அவங்க கிட்ட பேசவும் கூடாது. போடி உள்ள போ.
கீதா இல்லைங்களா?
டைப் அடிக்க போயிருக்கா.
எப்ப இருந்து டைப் கிளாஸ் போகுது?
என்னையில இருந்துதான்
பொம்பளை பிள்ளைங்கள ஏங்க ஏங்க உட்காரும் போது சேரலாம் தெளிக்கிறீங்களே.
மருந்து அடிக்கிறேன்ப்பா.
நான் நினைச்சேங்க உங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஒரே பூச்சி தொல்லை.
பூச்சி மட்டும் இல்லப்பா, கண்ட பயலுங்க வந்து உட்கார்ந்துடுறானுங்க. உட்கார்ந்தா எந்திரிக்கிறதே இல்ல, ஆறு ஆறுன்னு அறுக்குறானுங்க. இப்ப மருந்து அடிக்கிறேன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல உள்ள தூக்கி போட்டு எல்லாத்தையும் பூட்ட போறேன்.
என்ன அங்கிள்?
அங்கே வாடா. பெரியவங்க சொல்லுவாங்க, முதல்ல வாழலை, அப்புறம் தையலை, கடைசியில் கையிலன்னு. உங்கள் வீட்டில் என்னடான்னா எனக்கு முதல்ல வாழை இலையில கவனிச்சாங்க, நேரடியாக கைக்கு வந்துட்டாங்க. ஏண்டா நான் வந்த புதுசில் ஆஹா ஓஹோன்னு கவனிச்சாங்க, இப்போ என்னடான்னா நான் உள்ளே வந்தால போர் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. என்ன விஷயம்?
இது கூட தெரியாதனால தான் அந்த ஆனந்த் ஆபீசரா இருக்காரு, நீங்க அவருக்கு கீழே வேலை செய்யறீங்க.
அவர் ஆஃபீஸருக்கு படிச்சிருக்காரு, அதனால அந்த வேலை செய்கிறாரு.
நீங்களும் ஆபீசருக்கு படிச்சிருந்தா எங்க அக்கா உங்களுக்கு கட்டி கொடுத்திருப்பாங்கல்ல.
என்னடா சொல்கிற?
எங்க அக்காவை அந்த ஆனந்த் ஆபீசருக்கு கட்டி கொடுக்கறதா எங்க அப்பா அம்மா பேசிக்கிறாங்க.
ஏண்டா நான் உங்கள் அக்கா கிட்ட எப்படி பழகிறேன்னு உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியல, எப்படிடா திடீர்னு வேற ஒருத்தர் கட்டி கொடுப்பாங்க?
நீங்க நிஜமான ஆபீசர்னு பேசாம இருந்தாங்க, இப்பதானே தெரியுது நீங்க டூப்ளிகேட் ஆபீசர்னு.
என்னைக்குடா நான் உங்ககிட்ட ஆஃபீஸர்னு சொன்னேன்?
நீங்க ஆபீசர் இல்லைனாவது எங்க கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
ஆஹா, இப்போ அந்த ஆள் ஆஃபீஸர் இல்லைன்னா வேற எவனா கன்சாமி கன்சாமி ஆஃபீஸர் வந்தால் உங்கள் அக்கா கட்டி கொடுத்துருங்களா?
ஆமா, அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
என்ன ஜாதிடா உங்கள் ஜாதி? ஆஃபீஸர் மாப்பிள்ள தான் கட்டிக்கணுன்ற ஜாதி.
எங்க ஜாதி பத்தி என்ன வேணா சொல்லிக்கோங்க, என்ன எங்க அக்காவை மட்டும் திட்டாதீங்க. உங்களை பார்க்க கூடாதுன்னு சொன்ன போது எங்க அக்கா எவ்வளவு அழுதுச்சு தெரியுமா?
அழுது என்ன பிரயோஜனம்? என் மேலே ஆசை இருந்தால் என்னை பார்க்க ஏதாவது ஐடியா பண்ணியிருக்கோனா?
உங்களுக்கு தான் தெரியுமே எங்க அக்கா கொஞ்சம் மூளை கம்மின்னு.
அதனால தான் என்ன லவ் பண்ணுற. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீ செய்கிற.
Please come in.
கூப்பிட்டீங்களா?
உக்காரு. நினைச்சேன். ஓகே, அந்த மேட்டர் என்னாச்சு?
இந்த சந்தன கடத்தல் சார், அந்த சந்தன கடத்தல் கேஸில் எவிடன்ஸே இல்லை தல, நாகப்பண்ண ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார்.
ஆ ஷிட், நான் போய் சொன்னேன் பாத்தியா, அரசியல் செல்வாக்குள்ள உங்களை தண்டிக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல. ஓகே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா நான் கன்சல்ட் பண்ணணும். அந்த ஹெட்மாஸ்டர் பொண்ணு கீதாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அதை ஏன் சார் ஏன்கிட்ட கேட்குறீங்க?
நான் இங்க வரதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்ட. அது மட்டும் இல்ல, நான் மெட்ராஸ்ல வரும்போது அந்த பொண்ணை பார்க்க சொல்லி என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்லிட்டான். அந்த பொண்ணு எனக்கு மேட்சா இருக்குமா? மேட்ச் மேட்ச்
நீங்களே தான் எதிரில் பார்த்தீங்களே.
பார்த்தேன், அழகாத்தான் இருக்கா. ஆனா இந்த குணம், கேரக்டர் இதெல்லாம் சரியா இருந்தா தானே முடிவெடுக்க முடியும். What's your opinion?
அழகு, குணம், பண்புல சுத்த தங்க சார்.
Very good. அப்புறம்
பாட்டு பாடிச்சுன்னா நீங்க ஸ்டீரியோ டேப் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ராத்திரி பூரா கேட்டே இருப்பீங்க. இந்த இந்தியில பாடுவாங்களே லதா மங்கேஷ்கர், ஏங்க அவங்க அக்கா ஆஷா போன்ஸ்ல அளவுக்கு பாடும்.
ஓஹோ, லதா மங்கேஷ்கர் அக்கா தான் ஆஷா போன்ஸ்லே நினைச்சேன்.
அது சரியா தெரியலங்க.
ஓகே, அப்ப பொண்ணு பிரமாதம் சொல்லுங்க.
பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனா
ஆனா ஆனா என்ன ராஜன்?
இந்த சந்தன கட்ட வியாபாரமா நம்ம என்ன பண்ணோம் சார் இப்போ?
அதெல்லாம் எதுக்கு ராஜன்? முக்கியமான இடத்துல சஸ்பென்ஸ் சொல்ற பத்தியா? அந்த பொண்ணு கீதா.
சார், இவ்வளோ திறமைசாலியான அந்த பொண்ணுக்கு ஆண்டவன் வச்ச ஒரே குறை, அது கொஞ்சம் லூசு சார். அதை ஹிஸ்டீரியான்னு சொல்ல முடியாது, பைத்தியம்னு சொல்ல முடியாது, மரக்கரண்டு போச்சுன்னு சொல்ல முடியாது. மொத்தத்தில் அதுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க சார். அதுக்கு ஒரு வலிப்பு வருது சார். காக்கா வலிப்பான்னு கேட்டா இல்லை, மைனா வலிப்புன்னு சொல்றாங்க சார். சார், நல்ல மாடா இருந்தா உள்ளூர்லயே வேலை போயிருக்காது. நீங்க வந்த உடனே உங்களை ஓஹோன்னு புகழ்ந்து பயங்கரமா உபசரிச்சிருப்பாங்களே. அந்த பொண்ணுக்கு இவ்வளவு நல்லா கல்யாணம் ஆகாததுக்கு காரணமே அது லூசு.
நினைச்சேன், ரமா என் தங்கச்சி உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு சொல்லும் போதே நினைச்சேன், இதுல ஏதோ சஸ்பென்ஸ் இருக்கு.
அந்த விஷயம்லாம் இந்த அண்டர் கரண்ட் தான் சார். இன்னொரு சஸ்பென்ஸ் சொல்றேன். நானும் இங்க வந்த உடனே என்னை இந்த மாதிரி ரெண்டு தூரம் பிரமாதமா கவனிச்சாங்க. நான் என்ன அந்த பொண்ணு மாதிரி லூசா? உங்களை மாதிரி புத்திசாலி, நைஸா தப்பிச்சிட்டேன்.
நினைச்சேன்.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். ஏன்னா இது உங்க வாழ்க்கை பிரச்சனை, நல்லா யோசிச்சுங்க.
எப்படி அது?
அதை பத்தி நாம ஏன் சார் கவலைப்படணும்? அது ஒரு லூசு, அதுக்காக ஒரு லூசு பிறக்காமையா இருப்பான். நாமெல்லாம் புத்திசாலிகள், அதை ஞாபகத்தில் வச்சுக்கங்க.
டேய், பெட்டியை விட்டு பாம்பு வெளியே வந்தாச்சு. இனி பழிதிக்காம படுக்க கூட போகாது.
ஆ, என்ன நீங்க இந்த பக்கமா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராம போறதாவது? கல்யாணி, யாரு வந்திருக்கா பாரு, உட்காருங்க. ம், ஆ,
வாங்க தம்பி, வாங்க.
வணக்கம்மா. சும்மா அப்படியே சும்மா உங்களை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
இது உங்க வீடு மாதிரி, எப்ப வேணாலும் நீங்க வரலாம் போகலாம்.
கீதா, கீதா.
ஆ, கூப்பிட.
என்னம்மா? வாங்க சார். ரமா அக்கா உங்களை பத்தி எழுதியிருந்தா. என்ன எழுதியிருந்தா தெரியுமா?
என்ன எழுதுனான்ற கெக்க பக்கன்னு வளர்றிய, வளர்ந்துட்டாளே தவிர குழந்தை மாதிரி விளையாட்டு புத்தி.
சரி சரி, போய் தம்பிக்கு டிஃபன் காப்பி எடுத்துட்டு வா போ. கொண்டா கொண்டா,
வை வை.
சாப்பிடுங்க தம்பி.
வீட்டு லட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார். ஆனா அதுல
லட்டு நல்லா இருக்கா? நான் செய்யல.
சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டது இல்லைன்றாங்க. நல்லாவே சாப்பிடுது அது.
ஏ கீதா,
பரவாயில்ல.
ஆபீசர் சார், மகமாயி மனசு வச்சா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மகனே, கூப்பிட்டியாடா?
கீதா,
நான் கீதா இல்லடா, மகமாயி. கூப்பிட்டதும் வந்துட்டேன். உன் குலதெய்வமான எனக்கு படையல் வச்சு பூஜை பண்ணுவியே, இப்ப ஏன்டா நிறுத்திட்ட?
தாயே, இந்த வருஷம் நடத்திடுறம்மா, ஏதோ மறந்து போச்சு.
தெய்வத்தையே மறந்துட்டீங்களா? கண்ட கண்ட பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து விருந்து வைக்கிறீங்க, எனக்கு படைக்க முடியலையா? யாரா நீ?
ஆபீசர்
உனக்கு இங்க என்னடா வேலை?
கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
மரியாதையா எந்திரிச்சு திரும்பி பார்க்காம ஓடு.
ஐயோ
ஆபீசர் சார், ஆபீசர் சார், தெளிடு.
கீதா, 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 ஏங்க இதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணு மேல இந்த மாதிரி சாமி வந்ததே இல்லையே.
ஆ, வருஷா வருஷம் படையல் போடுறத நிறுத்திட்டோம் இல்ல, அதனால வந்த வெனடி.
ஆபீசர் பயந்துருப்பாரா?
நானே பயந்து நடிக்கிட்டு இருக்கேன், பயந்துருப்பாராவதா? இருந்தாலும் விடப்படாது, பேசி பாப்போம்.
அம்மா, அம்மாடி,
என்ன நடந்துச்சு? ஆபீசர் எங்க?
அவர் ஓடின ஓட்டத்துக்கு இப்ப பம்பாயில இருப்பாரு.
முதல்ல இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாரியாத்தாளுக்கு ஒரு பூசையை போட்டணுங்க.
மாரியாத்தாளுக்கு மாத்திரமில்ல, இவளுக்கும் பூஜை போடணும்.
ஏன்
ஒரு பக்கெட் லட்டை தின்றுக்கா.
சும்மா இருங்க, பெரிய லட்டு குட்டு.
ஆமா, நான் காசுக்கு சொல்லலடி, அவ வயிறு என்ன ஆயிருக்குமோ.
நீ மட்டும் சொல்லலன்னா நான் ரொம்ப ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருப்பேன்.
என்ன சார்?
அதான் அந்த கீதா சாமி வந்து என்ன ஆட்டம் ஆடிட்டா, தப்பிச்சோம் பொழைச்சோம் ஓடி வந்துட்டேன். ரொம்ப thanks Rajan.
எனக்கு எது சார் தேங்க்ஸ்லாம்? நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன் சார். உங்களுக்காக என்னென்ன செய்யணும் அதெல்லாம் எனக்காக செஞ்சுக்கிற மாதிரி தானே.